வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியிலிருந்து புலம்பெயர்வோர் திருப்பி அனுப்பப்படுவது தொடரும். சுவிஸில் சிலுவையில் அறையப்பட்ட ட்ரம்ப் சிலை கலை ஆர்வலர்களுக்கு ஒரு ஏமாற்றம். போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உக்ரைன் நாட்டவர்கள் விருப்பம். ஈஃபில் கோபுரத்தில் வெற்று கைகளால் ஏறிய மூவர் கைது. லண்டனில் ஆர்ப்பாட்டம், 466 பேர் கைது. அமெரிக்காவும் பிரிட்டனும் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் சந்திப்பு. ட்ரம்ப் புட்டின் இடையேயான பேச்சுவார்த்தையில் பயனில்லை என கூறும் உக்ரைன் ஜனாதிபதி. செலன்ஸ்கியின் ஆவேசமான முடிவு, ட்ரம்ப் புட்டின் ரகசிய சந்திப்பால் வெடித்த சர்ச்சை. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் இருந்து புலம்பெயர்வோர் திருப்பி அனுப்பப்படுவது தொடரும். எல்லை கட்டுப்பாடுகளை மீண்டும் நீட்டிக்க ஜெர்மனி முடிவு செய்துள்ளது. ஜெர்மனி அமுல்படுத்தியிருந்த எல்லை கட்டுப்பாடுகள் செப்டம்பர் மாதத்தின் நடுவில் முடிவுக்கு வருகின்றன. இந்த நிலையில் எல்லை கட்டுப்பாடுகளை மேலும் நீட்டிக்க ஜெர்மன் உள்துறை அமைச்சரான அலெக்சாண்டர் முடிவு செய்துள்ளார். எல்லை சோதனைகள் மற்றும் திருப்பி அனுப்பப்படுதல் செப்டம்பருக்கு பின் தொடரும் என்று அவர் கூறியுள்ளார். இதிலிருந்து சர்ச்சைக்குரிய ஜெர்மனியின் எல்லை கட்டுப்பாடு, அதாவது புகலிட கோரிக்கையாளர்கள் உட்பட ஆவணங்களற்ற புலம்பெயர்வோர் எல்லையிலேயே திருப்பி அனுப்பப்படுவது தொடரும் என்பது உறுதியாகியுள்ளது. சுவிஸில் சிலுவையில் அறையப்பட்ட ட்ரம்ப் சிலை கலை ஆர்வலர்களுக்கு ஒரு ஏமாற்றம். சுவிட்சர்லாந்தின் பேசல் ரயில் நிலையத்தில் சிலுவையில் அறையப்பட்ட ட்ரம்ப் சிலை காட்சிக்கு வைக்கப்பட இருந்தது. ஆனால் அந்த சிலை அங்கு பார்வைக்கு வைக்கப்படாது என தற்போது சம்பந்தப்பட்ட அருங்காட்சியகம் தெரிவித்துள்ளது. பிரித்தானிய கலைஞரான மேசன் ஸ்ட்ரோம் என்பவர் சென்ட் ஓர் சின்னர் என அழைக்கப்படும் ட்ரம்பின் சிலை ஒன்றை உருவாக்கினார். அமெரிக்க கைதிகள் அணியும் ஓரஞ்சு நிற உடை அணிந்த ட்ரம்ப் சிலுவை ஒன்றுடன் பிணைக்கப்பட்டது போல் காட்சியளிக்கும் அந்த சிலை பேசல் ரயில் நிலையத்தில் காட்சிக்கு வைக்கப்பட இருந்தது. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களால் அந்த சிலை பேசல் ரயில் நிலையத்தில் காட்சிக்கு வைக்கப்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலையை காண பெரிய அளவில் கூட்டம் கூடலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு பிரச்சினைகள் ஏற்படலாம் என்று இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சம்பந்தப்பட்ட அருங்காட்சியகம் தெரிவித்துள்ளதால் அந்த சிலையை காண ஆவலுடன் காத்திருந்த கலை ஆர்வலர்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உக்ரைன் நாட்டவர்கள் விருப்பம். ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய போது ரஷ்யாவை எதிர்த்து போரிட வேண்டும் என்ற மனநிலைமை பெரும்பாலான உக்ரைன் நாட்டவர்களுக்கு இருந்தது. ஆனால் அது இப்போது குறைந்து வருவது சமீபத்திய ஆய்வொன்றிலிருந்து தெரிய வந்துள்ளது. காலப் இன்க் எனும் ஆய்வமைப்பு போர் தொடர்பில் 15 வயதுக்கு மேற்பட்ட உக்ரைன் நாட்டவர்கள் சுமார் 1000 பேரிடம் மேற்கொண்ட ஆய்வொன்றின் முடிவுகள் வெளியாகியுள்ளன.
ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட உக்ரைன் நாட்டவர்களில் 10இல் 7 பேர் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம் விரைவில் ஒரு முடிவை எட்ட விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். அமைதி விரைவில் ஏற்பட போவதில்லை என்றே அவர்களில் பலர் கருதுவது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. போர் அடுத்த ஆண்டில் முடிந்துவிடக்கூடும் என கால்வாசி பேர் கருதும் நிலையில் 10இல் 7 பேர் அடுத்த ஆண்டு வாக்கில் போர் முடிவடைய வாய்ப்பில்லை என்றே கருதுவதாக தெரிவித்துள்ளார்கள். ஆக எப்படியாவது ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நிபந்தனைகளுக்கு உட்பட்டாவது போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்னும் எண்ணம் உக்ரைன் நாட்டவர்களிடையே அதிகரித்து வருகிறது. ஈஃபில் கோபுரத்தில் வெற்று கைகளால் ஏறிய மூவர் கைது. 300 மீட்டர் உயரம் கொண்ட ஈஃபில் கோபுரத்தில் வெற்று கைகளால் ஏறிய மூவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களில் ஒருவர் பெரசூட் மூலம் கோபுரத்திலிருந்து கீழே குதித்துள்ளார். ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 5:30 மணியளவில் மூவர் கொண்ட குழு ஒன்று பாராசூட் பைகளை அணிந்தபடி வெற்று கைகளால் ஈஃபில் கோபுரத்தில் ஏறியுள்ளனர். உடனடியாக காவல்துறையினர் எச்சரிக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டனர். மூவரில் ஒருவர் பாராசூட்டினை பயன்படுத்தி கோபுரத்திலிருந்து குதித்துள்ளார். அவரும் கைது செய்யப்பட்டார். முன்னதாக கடந்த ஜூலை 10ஆம் தேதி இதேபோன்று கோபுரத்தில் ஏறிய இருவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லண்டனில் ஆர்ப்பாட்டம், 466 பேர் கைது. லண்டனில் பாலஸ்தீன எக்ஷன் அமைப்புக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். 466 பேர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை கூறியது. லண்டனில் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கும் ஆகப்பெரிய கைது நடவடிக்கை இதுவாகும். பாலஸ்தீன எக்ஷன் அமைப்பு ஜூன் மாதத்தில் இங்கிலாந்தின் தெற்கே ஆகாயப்படை தளத்துக்குள் புகுந்து 12 மில்லியன் வெள்ளி மதிப்புடைய 2 விமானங்களை சேதப்படுத்தியது. கடந்த மாதம் அந்த அமைப்பை பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை செய்தது. தடைக்கு பிறகு நடத்தப்பட்டுள்ள ஆகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இதுவாகும். அமெரிக்காவும் பிரிட்டனும் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் சந்திப்பு. அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸும் பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமியும் உக்ரைனிய ரஷ்ய போர் குறித்து பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கின்றனர். கென்டில் உள்ள திரு லாமியின் அதிகாரத்துவ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அமெரிக்காவின் வேண்டுகோளுக்கு இணங்க அதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் உக்ரைனிய அதிகாரிகளும் ஐரோப்பாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களும் கலந்து கொண்டனர். சந்திப்பின் போது பேசிய லாமி, பிரிட்டன் உக்ரைனுக்கு அளித்து வரும் ஆதரவு தொடர்ந்து உறுதியாக உள்ளது. அங்கு நேர்மையான முறையில் நீண்டகால அமைதி ஏற்பட தொடர்ந்து நாங்கள் பணியாற்றுவோம் என்றார். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தமது நாட்டின் எந்த பகுதியையும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று கூறியிருக்கும் வேளையில் அண்மைய சந்திப்பு நடைபெற்றது. அதற்கு முன்னர் பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உக்ரைனிய அதிபருடன் தொலைபேசியில் உரையாடினார். அமைதியை எட்டுவதற்கு அது முக்கியமான ஒரு சந்திப்பு என்பதை இருவரும் அப்போது ஒப்புக்கொண்டனர். அலாஸ்காவில் அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் சந்திக்க இருக்கின்றனர்.
ட்ரம்ப் புட்டின் இடையேயான பேச்சுவார்த்தையில் பயனில்லை என கூறும் உக்ரைன் ஜனாதிபதி. உக்ரைன் இல்லாமல் எந்த அமைதி பேச்சுவார்த்தையையும் அடைய முடியாது என உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் இடையேயான சந்திப்பு பற்றிய செய்தி பரவியிருக்கின்ற நிலையில் செலன்ஸ்கி இந்த அறிக்கையை வெளியிட்டார். இதற்கிடையில் உக்ரைன் ஜனாதிபதி இந்த பேச்சுவார்த்தைகளில் ஏதோ ஒரு வகையில் ஈடுபடலாம் என்று வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரி ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். உண்மையான அமைதிக்காக ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் அவர்களது அனைத்து கூட்டாளிகளுடனும் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக ஜனாதிபதி செலன்ஸ்கி கூறுகிறார். இதற்கிடையில் புட்டின் மற்றும் ட்ரம்ப் இடையேயான சந்திப்பு ஆகஸ்ட் 15ஆம் திகதி அமெரிக்க மாநிலமான அலாஸ்காவில் நடைபெறும் என்று வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. புட்டின் மற்றும் ட்ரம்ப் இடையேயான இந்த சந்திப்பு 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு அவர்கள் நேரடியாக சந்திக்கும் முதல் சந்திப்பாக இருக்கும். செலன்ஸ்கியின் ஆவேசமான முடிவு, ட்ரம்ப் புட்டின் ரகசிய சந்திப்பால் வெடித்த சர்ச்சை. ட்ரம்ப் புட்டின் சந்திப்புக்கு முன்னதாக உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உக்ரைனின் ஒரு அங்குல நிலத்தை கூட விட்டுத்தர முடியாது என அவர் ஆவேசமாக கூறியுள்ளார். இதனால் உலக அரங்கில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உக்ரைனின் நிலப்பரப்பு அதன் அரசியலமைப்பின்படி வரையறுக்கப்பட்ட ஒன்று. ஒருபோதும் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அதை விட்டுத்தர மாட்டோம் என செலன்ஸ்கி திட்டவட்டமாக அறிவித்தார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி அலாஸ்காவில் ட்ரம்ப் புட்டின் இடையே நடக்க இருக்கும் சந்திப்பு உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றியது. ஆனால் இதில் நிலப்பகுதிகளை பரிமாறிக்கொள்வது பற்றியும் பேசப்படலாம் என்ற தகவல் வெளியானதே செலன்ஸ்கியின் இந்த ஆவேச அறிவிப்புக்கு காரணம்.